அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 139. சொல்லும் இந்த காய உடல் அழியும் மட்டும் தூண்டுவிக்கும் முன்பிறவி முற்றும் தோற்றும் செல்லும் அந்த காலமிந்த ஆதி அந்தம் செப்பினது திரிகால வத்தம் பாரு. கெல்லுமிந்த வகையதனை சொன்னீர் நல்லோய் கேட்டறிவு குத்தரந்தான் வில்லு மேலோய். கொள்ளும் இந்த மனமாளும் யோகத்தாட்டில் கொடிய மனு யோகி என்றால் யோகமுற்றே. நான் சொல்லும் இந்த வாசியோகம் காயமாகிய இவ்வுடல் அழியும் வரை உன் உள்ளிருந்து தூண்டி விடுமப்பா. உன் முற்பிறவி முழுவதையும் காட்டுவிக்கும். முற்காலத்தையும் வருங்காலத்தையும் ஆதி அந்தமாக எடுத்துரைக்கும். ஆதலால் நான் சொல்லியுள்ளவாறு முக்கால சங்கதிகளின் உண்மையை பார்த்துணரு. மனதை வெல்லும் இந்த வழியை முறையாகச் சொல்லி கற்றுத் தருபவரே நல்லவர். அதனை கேட்டு அறிவுக்கு அறிவான மெய்ப்பொருளை உறுதியாய் பற்றி மேலான ஞானத்தை அடைவாய். அது ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் கொல்லும். மனம் மாண்டு அறிவாக மாற வாசியோகம் செய். அதுவே உன்னை சிறந்த யோகியாக்கி யோக முடிவில் ஞான நிலையில் சேர்க்கும். பாடல் 140. யோகமுத்தி ஞானபதம் விரும்பாமற்றார் உள்ளுணர்வில் காட்டுவிக்கும் சமாதி என்பார். யோக முடிவே சமாதி பிரம்மனிஷ்டை யூகித்தால் கருத்துதிக்கும் மேலே சொல்லும். யோகமது திரிகால யோகமாச்சே உற்றுணர்ந்து காண்பதுவும் சம்பிரதாயம். யோகமது என்ன சொல்வேன் கருத்தால் வந்த யோகத்தின் ஆச்சரியம் கோடியாமே.
வாசியோகம், சூரிய சந்திர அக்கினி ஆகிய மூன்று தீ, ஞான திருவடி என்பவைகளை ஆசைகளை நீக்கி அறிந்து கொள்ளாமல் உன் உணர்வை காட்டுவிக்கும் பொய்யான இடத்தில் தவம் இருந்து அதனால் வரும் மயக்கத்தையே சமாதி நிலை என்று பலரும் இருந்து வருகிறார்கள். அப்படி இல்லையப்பா. யோகத்தின் முடிவே தியானம். தியானத்தின் தெளிவே பிரம்மத்தில் இருக்கும் தவம். தவத்தால் கிடைப்பதே சமாதி. இதனை யூகமாய் அறிந்து செய்து வந்தால் உன் அறிவு பேரறிவாகி சித்தத்தில் கருத்துக்கள் உதிக்கும். அது உன்னை மேலேற்றி மேலேற்றி வைத்து எல்லா ரகசியங்களையும் சொல்லித்தரும். நான் சொல்லும் இந்த யோகமே முக்காலத்திலும் நிலைத்திருக்கும் உண்மையான யோகமாகும். இதனை உற்றுணர்ந்து செய்து காண்பதையே வழக்கமான சம்பிரதாயமாக கொண்டு தவத்தில் இரு. இந்த யோகத்தினால் நீ அடையும் பலன்கள் ஏராளமாகும். இதனை முறையாக செய்து வந்தால் யோக சித்தியால் கிடைக்கும் அற்புதங்கள் கோடியப்பா. பாடல் 141. சித்தர்கள் நூல் சொன்ன விவரம். கோடி என்றார் கோடி அல்ல கோடா கோடி. கொங்கணவன் சொல்லி வைத்தான் அது போதாது. வாடி என்றால் மனம் சுருங்கும் பெண்டீர் போல மனம் சுருங்கும் வாசி வழுக்கோ கோடி சித்தி. பேடி என்றால் ஆணுக்கு வீரம் போல பெருஞ்சித்தி மென்மேலும் விளைவிக்கும் தான். கூடியும் தான் ஒட்டாமல் இருக்க வேணும் குமரகுரு வர்க்கத்தில் அகஸ்தியர்தானே. இவ்வாறு யோக சித்தியால் அடைந்த அற்புத சித்திகள் கோடி அல்ல மகனே, கோடா கோடியப்பா. கொங்கணவன் இவை யாவையும் தன் நூல்களில் சொல்லி வைத்தான். அது இவ்வுலகத்தில் போதாது என்றே நான் சொல்கின்றேன். அறியாத பெண்டீரை வாடி என்று அழைத்தால் அப்பெண்ணின் மனம் குன்றி சுருங்குமப்பா. அதுபோல மனமானது சுருங்கி ஒடுங்கி அது வாசியாக மலர்ந்து வலுவாகினால் கோடி சித்து ஆடலாம். ஓர் ஆண்மகனை பார்த்து அவனை பேடி என்று ஏசினால் அவனுக்கு வெகுண்டு வரும் வீரம் போல வாசியை எழுப்பி மெய்ப்பொருளில் சேர்த்து நிற்கும் இக்கலையை சாதனை செய். அதனால் பெரும் சித்திகளை அடைந்து மென்மேலும் அஷ்டமா சித்திகளையும் செய்து மெய்நிலை அடைவீர். உன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி வைக்கும் இவ்வாசியோகத்தில் எப்போதும் கூடியிருந்து உலகத்தோடு ஒட்டாமல் இருக்க வேண்டும். முருகப்பெருமானை குருவாகக் கொண்ட அகத்தியரே சித்தர் வர்க்கத்தில் பெரியவர் ஆவார். அன்பே சிவம், அன்பே சிவம்.